Hi friends, welcome to our Cine Trends three point zero. நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் நம்மளுடைய மலையகத்து குயிலான அசானி அவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சரிகமபா ஃபைனல் போட்டியில் ரசிகர்களுக்கு கிடைத்த ஏமாற்றம், இலங்கை அசானிக்கு இப்படியாகிவிட்டதே. ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் saregamapa little champion season three வரும் ஞாயிற்றுக்கிழமை ஃபைனல் நிகழ்ச்சி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த நிகழ்ச்சி நேரு ஸ்டேடியத்தில் வைத்து டிசம்பர் பதினேழாம் தேதியன்று ஞாயிற்றுக்கிழமை லைவாக ஒளிபரப்பாகும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியில் இறுதி போட்டியாளராக கலந்து கொள்ளும் போட்டியாளர்களின் பெயர் தற்போது வெளியாகியிருக்கும் நிலையில் அது இந்த நிகழ்ச்சியின் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது என்றே சொல்லலாம். அதாவது ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் சரிகமபா நிகழ்ச்சிக்கு என்று தனி ரசிகர்கள் கூட்டம் இருக்கின்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு உலக அளவில் தமிழ் ரசிகர்கள் இருக்கின்றனர். இதுவரைக்கும் இரண்டு சீசன்களை கடந்து இப்போது மூன்றாவது சீசன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை வழக்கம் போல அர்ச்சனா தான் தொகுத்து வழங்கி வருகிறார். ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான கான்செப்டில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் இந்த நிகழ்ச்சியின் சீனியர் மூன்றாவது சீசன் முடிவுக்கு வந்தது. அதைத் தொடர்ந்து ஜூனியருக்கான சரிகமப லிட்டில் சாம்பியன்ஸ் நிகழ்ச்சி ஆரம்பத்தில் இருபத்தி எட்டு போட்டியாளர்களோடு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இந்நிலையில் இதில் இலங்கை கண்டி என்ற பகுதியைச் சேர்ந்த அசானி என்ற பெண் நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் தன்னால் கலந்து கொள்ள முடியவில்லை என்று சில வாரங்கள் கழித்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார். அசானியின் தந்தை தேயிலை தோட்ட தொழிலாளியாக இருக்கிறார். இவர்களுடைய குடும்பம் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு ராமேஸ்வரத்தில் தான் இவர்களுடைய சொந்த ஊராக இருந்திருக்கிறது. பிறகு இவர்கள் இலங்கைக்கு அகதிகளாக இடம்பெயர்ந்து போயிருக்கிறார்கள். அங்கு ஒரு தேயிலை தோட்டத்தில் பல வருடங்களாக இவர்களுடைய தலைமுறையே கொத்தடிமைகளாக வேலை செய்து வருகிறது. அங்கு சினிமா, டிவி என்று எதுவுமே பார்க்காமல் எஃப்எம் ரேடியோவில் வரும் பாட்டை கேட்டு அசானி பாடி பழகியிருக்கிறார். அவருடைய திறமையை அறிந்த அவருடைய குடும்பத்தினர் அசானி பாடிய வீடியோவை சரிகமபா நிகழ்ச்சியின் ஆடிஷனுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். இருப்பினும் சில சூழ்நிலையின் காரணமாக அசானியால் ஆடிஷனில் கலந்து கொள்ள முடியாமல் இருந்திருக்கிறது. அதற்கு காரணம் பண பிரச்சனையாக இருந்திருக்கிறது. இதனை அறிந்த அவருடைய ஊர் மக்கள், உறவினர்கள் எல்லோரும் தங்களால் முடிந்த உதவிகளை செய்து அசானியை நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். அசானி தமிழ்நாட்டை நம்பி வந்திருந்த நிலையில் அவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று நடுவர்கள் முடிவெடுத்திருந்தனர். முதல் பாடலின் மூலமாக அசானி அரங்கத்தில் இருந்தவர்களை மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியை பார்த்த ரசிகர்களையும் வியந்து போக வைத்து விட்டார். பிறகு சோசியல் மீடியா முழுவதும் இலங்கை பெண் அசானி குறித்து செய்திகள் தான் அதிகமாக உலா வந்தது. பிறகு இந்த நிகழ்ச்சியின் அசானி செலிபிரிட்டியாக மாறியிருந்தார். அதைத் தொடர்ந்து அசானிக்கு ரசிகர்கள் அதிக அளவில் இருந்தனர். இந்த நிலையில் இந்த saregamapa season three little champions நிகழ்ச்சிக்கான ஃபைனலிஸ்ட் பட்டியல் வெளியாகி இருக்கிறது. அதில் அசானியின் பெயர் இடம்பெறவில்லை. அந்த வகையில் ரிக்ஷிதா ஜவஹர், கில்மிஷா, சஞ்சனா, ருத்ரேஷ்குமார், கனிஷ்கர், கவின் என ஆறு பேர் இறுதிக்கட்ட நிகழ்ச்சிக்கு தேர்வாகி இருக்கிறார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதனால் ரசிகர்கள் இலங்கை பெண்ணான கில்மிஷா ஃபைனல் லிஸ்ட் இருந்தாலும் அசானி இல்லையே என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. அதோடு அசானியை ஜீ தமிழ் டிஆர்பிக்காக மட்டும்தான் பயன்படுத்தி கொண்டார்களா என்று அதிகமான ரசிகர்கள் இணையத்தில் விமர்சித்து வருகிறார்கள். இந்நிலையில் மக்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பான நம்மளுடைய மலையகத்து குயிலான அசானி அவர்கள் இறுதிப் போட்டிக்கு எப்படியாவது வந்துருவாங்கன்னு தாங்க. ஸோ அவங்க வராது நம்ம அனைவருக்குமே பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாங்க. ஸோ நம்மளுடைய அசானி அவர்களை பற்றியும் அவருடைய பாடல்களை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.